இடி ரைடு யார் மேலே நடந்தாலும் அவர் போய் பிரதமரை பார்த்தா அது நின்று போயிரும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். அதுதான் அப்படித்தானே அர்த்தம். அவர் மோடியைத்தான் கேவலப்படுத்துகிறார். ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மொத்த வரி வருவாய், அவங்களுக்கு மொத்த வருவாய் இருக்குல்ல, அது நூறு ரூபாய்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் பத்து சதவீதம் தான் செஸ்ஸும் சர்சார்ஜும் இருந்தது. இப்போ அதை எவ்வளவுனா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்துருச்சு.
மோடி வந்த பிறகுதான் ஒழுங்கா மக்களுக்கு போய் நிதி சேர்றது இல்லை, மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கப்படுறது இல்லை அப்படின்ற பிம்பத்தை ஏன் உருவாக்குறீங்க?
அவர்கிட்ட கேட்குற முறையில் கேட்க வேண்டாமா அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. நீங்கள் காவடி எடுத்துக்கிட்டு போனாலும் சரி, கை கொடுத்துட்டு வந்தாலும் சரி, அவங்க உங்கள்கிட்ட கொடுக்க போகிறதில்ல, சண்டை போட்டு தான் வாங்கணும்.
இல்ல அப்புறம் ஏன் ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிறாரு, கோரிக்கைகளை கொடுக்குறாரு?
என்ன செய்ய, உங்கள் துயரம் அவர் தான் பிரதமராக இருக்காரு.
இல்ல ஸ்டாலின் போய் பாக்குறதெல்லாம் வேஸ்ட்டு, சாணக்கியால கருத்து கணிப்பு வெளியிட்டுட்டாங்க.
இந்த கட்டத்துக்கு சரியில்லை, அந்த எந்த கட்டத்தை பார்த்தாலும் ஸ்டாலினுக்கு சரியில்லைன்னு தானே சொன்னாங்க. பிஜேபி மாதிரியான எல்லாரையும் அடியாளாக வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரம் வச்சிருக்க ஒரு கட்சிகிட்ட பார்த்துருவோமா அப்படிங்கிறதோ, நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்கிறதோ, அமித்ஷா இல்லை எந்த ஷா வேணாலும் வா பார்ப்போம்னு சொல்கிறதோ,
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் கனகராஜ் அவர்கள். வணக்கம். மூன்று வருஷமா நீங்க வந்து நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போகல, ஆனா இப்ப மட்டும் ஏன் போறீங்க? இப்போ உங்களுக்கு பிரச்சனை வந்திருக்கு, அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்காக பிரதமர் மோடி போய் சந்திப்பதற்கு ஒரு காரணத்தை தேடுறீங்க, இதை பயன்படுத்தி இப்ப நிதி ஆயோக் கூட்டத்தில் பங்கெடுத்திருக்கீங்க, நீங்க மக்கள் தேவைக்காக போகல அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. சொந்த கட்சியினருக்கே தெரியாம டெல்லி போனவர் தான் நீங்க அப்படின்னு இப்ப ஸ்டாலின் சொல்றாரு. எப்படி பார்க்கிறது?
இல்லை இல்லை அதாவது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அடிப்படையில் ரெண்டு மூணு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று வந்து இவர் சொந்த தேவைக்காக போகிறாரு, பிரதமரை பார்க்குறாரு அப்படின்னா அவர் எதை சொல்கிறாரு? அவங்க ஆட்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இடி ரைடு நடந்தது அதனால். ஸோ இடி ரைடு யார் மேலே நடந்தாலும் அவர் போய் பிரதமரை பார்த்தா அது நின்று போயிரும்னு எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. அதுதான் அப்படித்தானே அர்த்தம்.
ம் ஆமா.
அது ஒன்று அனுபவத்தில் சொல்லணும். ஏற்கனவே நான் போய் பார்த்துட்டு வந்தேன், உறவு சரியான ஒன்று விட்டுட்டாங்க அப்படின்னு. இல்லைன்னா ஒரு அனுமானத்தில் சொல்லணும். அனுபவத்திலேருந்து சொல்கிறாருன்னா அவர் இதை சொல்கிறதுக்கான எந்த தார்மீக உரிமையும் அவருக்கு கிடையாது, நம்பர் ஒன். அனுமானத்தில் சொல்கிறாருன்னா அவர் மோடியைத்தான் கேவலப்படுத்துகிறார்.
தப்பு பண்ண ஒருத்தர் மீது இடி நடவடிக்கை எடுத்தால் நரேந்திர மோடி தலையிட்டு அதை இல்லாமல் பண்ணிடுவார் என்று அதற்கு பொருள். எனவே ரெண்டு வகையிலையும் அவரோடது சரியில்லை. மூணாவது வந்து இந்த மாதிரி போய் கேட்குறது, அதாவது புறக்கணிப்பதோ கேட்பதோ அல்லது சண்டை போடுறதோ. இப்போ ஐஎம்எஃப்ல நம்ம வந்து இந்த தடவை பாகிஸ்தானுக்கு லோன் கொடுக்குறது சம்மந்தமான விஷயத்தில் நம்ம மட்டும் தனியாக இருந்தோம். அடுத்த தடவையும் இதே மாதிரி இருப்போமா? ஸோ சேஞ்சு சுச்சுவேஷனில் இப்போது நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, ஸ்டேட் கவர்மெண்ட் வந்து ஒரு முயற்சி பண்ணுறாங்க. இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, ரெண்டாயிரத்தி
இருநூறு கோடி ரூபா.
எங்களுக்கு வரலை அப்படின்னு. நீங்கள் கேட்டீங்களா, உரிய ஃபோரங்களில் நீங்கள் கேட்டீங்களான்னு ஒரு கேள்வி வரும். அந்த கேள்வியை, அந்த டெக்னிக்கல் கொஸ்டினை இவங்க ஓவர் கம் பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. ரெண்டாவது, ஆனால் மோடி நேற்று சொன்னதாக ஒன்று என்ன வருது அப்படின்னா, நீங்கள் நேராக வந்து கேட்டீங்க நான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னதாக. நேராக வந்து கேட்குறதுக்கு அவர் ஒன்றும் மகாராஜா இல்லை, நம்மெல்லாம் அவர்கிட்ட கப்பம் கட்டுறவங்களும் கிடையாது. நம்மகிட்ட இருந்து வாங்கின வரி பணத்தை பிரித்து கொடுப்பது. அதில் இதுவரை இருந்த அரசாங்கங்கள் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, சிறப்பு திட்டங்கள் இருக்கு இல்லையா, அதில் வேணால் முன்ன பின்ன வச்சுருப்பாங்க. பட் நூறு நாள் வேலையில் பிடிச்சி வைக்கிறதுக்கும் சமக்ர சிக்ஷா அபியானுக்கு பைசாவை கொடுக்கறதுலையும் அதில் ஒன்றும் டிஸ்கிரிப்ஷன்லாம் கிடையாது. நரேந்திர மோடியோ அல்லது யாரும் நினச்சி நிறுத்தி வைக்க முடியாது. ஏன்னா வேணால் நீங்கள் ஏழு மாதத்துக்கு தமிழ்நாட்டு மக்களை பட்டினி போடலாம், அதை தவிர நீங்கள் என்ன செஞ்சிட முடியும்?
நிதி ஆயோக் அப்படின்றத வந்து பிரதமர் மோடி தலைமை வந்த பிறகுதான் அது உருவாக்கப்பட்டுச்சு. ஐம்பது ஆண்டுகளா வந்து முறையா மாநிலத்துக்கு உரிய நிதி போய் சேரல, கூட்டாட்சி தத்துவம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால நிதி ஆயோக் மூலமாக ஒரு கோஆபரேட்டிவ் ஃபெடரலிசம் உருவாக்க முடியும், எல்லாத்துக்கும் மாநிலங்களுக்கு உரிய நிதியை பகிர்ந்து கொடுக்க முடியும் அப்படின்னு தானே அது உருவாக்கப்பட்டுச்சு. அது உருவாக்குனதே மோடி தானே.
அதாவது படிக்கிறது ராமாயணம், இடிக்கிறது பெருமாள் கோயில். நான் அந்த உதாரணத்தை திரும்ப திரும்ப சொல்வேன். பட் பிஜேபி மட்டும் பெருமாள் கோயிலை இடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிட்டு ராமாயணத்தை எல்லாத்துக்கும் தெரிகிறது மாதிரி வாசிப்பாங்க. ஸோ இவன் இடிச்சிருக்க மாட்டான் அப்படின்னு சொல்கிறது மாதிரி. அது மாதிரி இப்போது அவங்க கூட்டாட்சி தத்துவத்தை சிதைப்பது என்பது, கூட்டாட்சி என்பதே இருக்கக்கூடாதுங்கிறது தான் அவங்களுடைய பேசிக்கான பொசிஷன். கோல்வால்கர் அதை தான் சொல்லியிருக்காரு. இந்த கூட்டாட்சி என்பது இந்தியாவுக்கு பொருத்தமானதல்ல, ஒற்றையாட்சி முறை தான் பொருத்தமானது. ரொம்ப லேட்டாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஆர்எஸ்எஸ் நிர்வாகிகள் சொன்னது, ஒரு ஐம்பது லட்சம் பேர் இருந்தால் ஒரு மாநிலத்தை உருவாக்கலாம், அதிகபட்சம் ஒன்றரை மூணு கோடி பேர் இருந்தால் போதும், அதுவும் ஒரே மொழி பேசுகிறவங்களா இருக்கக்கூடாது. இது எல்லாமே நேர் எதிரானது. நீங்கள் விடுதலை போராட்ட காலத்தில் இருந்து நீங்கள் வந்து கூட்டாட்சி தத்துவம், மொழிவாரி மாநிலங்கள் என்று நீங்கள் பேசிக்கொண்டு, கூட்டாட்சி தத்துவம் யாருடைய நல்லெண்ணத்தின் அடிப்படையில் வரல.
கூட்டாட்சியாக இருந்தால் தான் இந்தியா என்பது நிலைத்திருக்கும், இல்லைன்னா இந்தியா இருக்காது. அதனால தான் கூட்டாட்சி தத்துவத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. அது ஒரு விடுதலை காலத்திலேயே, நீங்கள் விடுதலை பெறுவதற்கு முன்பாகவே ஏராளமான விவாதங்கள் அது நடந்திருக்கு. கூட்டாட்சின்னா எந்த அளவுக்கு இருக்கணும் அப்படின்னா, அதனால தான் உங்களுடைய அரசமைப்பு சட்டத்தில் நீங்கள் வந்து ஒன்றிய அரசுக்கான அதிகாரங்கள், மாநில அரசுக்கான அதிகாரங்கள், அப்புறம் ரெண்டு பேருக்குமான அதிகாரம் இருக்கக்கூடிய பகுதி, அதில் யார் சொல்கிறது சரியாக வரும் என்றெல்லாம் அப்படி பிரித்து வச்சாங்க. ஏன் அதனால தான் அம்பேத்கர் கான்ஸ்டியூவன்ட் அசம்பிளியில் டிஸ்கஸ் பண்ணும்போது என்ன சொல்கிறாருன்னா, சி இவருக்கு இவர் அல்லது அவர் கையை பார்த்து இவர் இருக்கணுங்கிறது கிடையாது. ரெண்டுமே அரசமைப்பு சட்டத்தின்படி உருவாக்கப்பட்டவை. அவரவர்களுக்கான அதிகாரத்தை அரசமைப்பு சட்டத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். இதுதான் அவர் சொன்னது. எனவே இந்த பிரச்சனையில் வந்து அங்கே போய் பார்க்குறது, அதாவது நான் நினச்சா தருவேன், நான் லேட்டாக தருவேன், என்னை நேரம் வந்து பார்த்து தருவாங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா, அது இந்த அரசமைப்பு சட்டத்தை புரிந்து கொள்ளாத மிக அசிங்கமான நடவடிக்கை.
இல்ல, இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து ஐம்பது விழுக்காடு நிதி பகிர்வுல தமிழ்நாடு மாநிலங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இதற்கு முன்பாக மோடி வருவதற்கு முன்பாக வந்து ஐம்பது சதவீதம் தான் இருந்ததா, இல்ல முறையாக கொடுக்கப்பட்டுச்சா, மாநிலங்களுக்கு உரிய நிதி கொடுக்கப்பட்டுச்சா? ஏதோ மோடி வந்த பிறகுதான் ஒழுங்கா மக்களுக்கு போய் நிதி சேர்றது இல்ல, மாநிலங்களுக்கு நிதி கொடுக்கப்படுறது இல்ல அப்படின்ற பிம்பத்தை ஏன் உருவாக்குறீங்க?
இல்லை, அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பாக நம்ம நாட்டினுடைய வரி விதிப்பு முறை வேறையாக இருந்தது. ஜிஎஸ்டியே அப்போ கிடையாது, புரியுதா? ஜிஎஸ்டி வந்துட்ட பிறகு உங்கள் மாநிலத்தில் வர்ற வரி வருவாயில் ஐம்பது சதவீதம் தான் உங்களுக்கு தரப்படும். வேற எந்த வகையிலையும் உங்களுக்கு வரி வருவாய் கிடையாது. மாநில அரசுகளுக்கான வரி திரட்டும் திறன் அல்லது அதிகாரம் என்பது ரொம்ப குறுகிருச்சு. இந்த சொத்து வரி, கேளிக்கை வரி, அப்புறம் இந்த ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த பத்திரப்பதிவு, இந்த மாதிரியான சில விஷயங்களை தவிர மாநிலங்கள் முன்னால் நீங்கள் வரி போட்டுக்கலாம். இப்போ ஒரு பேரிடருக்கு நிதி திரட்ட வேண்டும் என்றால் கூட நீங்கள் ஒன்றிய அரசாங்கத்திடம் கேட்டு தான் பண்ணணும். ஸோ இது ஒன்று. இதை எனவே ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்பு, ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலைக்கு முன்பு, ஜூலைக்கு பின்பு என்று நீங்கள் ஒன்றை வச்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த ஐம்பது சதவீதம் என்கிற கோரிக்கை வந்து யாருடைய கோரிக்கை இல்லை, திமுக சொல்றதுக்கு முன்னால் லெஃப்ட்டு இடதுசாரிகள் ரொம்ப நாளாக சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து அலங்கரிக்கப்பட்ட நகராட்சிகளாகத்தான் நீங்கள் வந்து மாநில அரசாங்கங்களை வச்சுருக்கீங்களே தவிர உண்மையான நிதி அதிகாரம் இல்லை. எனவே ஐம்பது சதவீதத்தை பிரித்து கொடுக்கணும்னு சொன்னோம். நாங்கள் சொன்னதை விட்டுருங்க, இடதுசாரிகள் சொன்னதை விட்டுருங்க. பட் நரேந்திர மோடி இந்த ஐம்பது சதவீதம் என்று சொல்லி பாஜக அவர் முதலமைச்சராக குஜராத்தில் இருந்தபோது ஒன்றுக்கு மேற்பட்ட முறை அவங்க வந்து தேசிய செயற்குழுவில் இதுக்கான தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்காங்க. எனவே நரேந்திர மோடி சொன்னதை நீங்கள் சொல்லுங்க அப்படின்னு தான் சொன்னோம். அவர் எவ்வளவு கோபத்தோடலாம் பேசினார்னா, ராகுல் காந்தி தாய்மாமன் வீட்டு சொத்தையாக கேட்குறோம் அப்படின்னு உத்தராகண்டில் எல்லாம் நரேந்திர மோடி பேசியிருக்கார். இப்போ நம்ம அப்படியெல்லாம் பேச வேண்டாம், அதை நினைவில் வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சொல்கிற அதாவது இதில் வேறு சில மாற்றங்கள் இந்த காலத்தில் நடந்திருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ பதினோராவது நிதிக்குழு வர என்ன பண்ணாங்க அப்படின்னு சொன்னால், அதாவது இந்த வரி வருவாயை ஒன்றிய அரசாங்கம் வாங்குது இல்லையா, வாங்கின பிறகு அந்த வரி வருவாயை ரெண்டு விதமாக பிரித்து கொடுப்பதற்கு நிதிக்குழு ஃபினான்ஸ் கமிஷன் வந்து அதை வந்து வரையறுக்கும். ஒவ்வொரு ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறையும் அது வரையறுக்கும். அப்படி வரையறுக்கிற போது பதினொன்றாவது நிதிக்குழுவுக்கு முன்னால் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு மக்கள் தொகை என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி அது பிரித்து கொடுக்கப்பட்டது. Number one. இன்னொன்று வந்து அதுக்கு முன்னால் என்ன இருந்ததுன்னா முப்பத்தி ரெண்டு சதவீதம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் முப்பத்தி ரெண்டு சதவீதம் நேரடியாக மாநிலங்களுக்கு வந்துடும். அப்போது இந்த ரெண்டாயிரத்தி பதினேழு இது வந்த பிறகு அதை நாற்பத்தி ரெண்டு சதவீதமாக மாற்றுறாங்க. மாத்திரேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அதை வந்து டைடு ஃபண்ட்ஸுன்னு சொல்லுவாங்க, இணைக்கப்பட்ட நிதிகள். அப்படின்னா என்னன்னா, நீங்கள் உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சில நிதின்னு ஒதுக்குவாங்க. அதை செயல்படுத்துகிற அளவுக்கு மாநில அரசு அவங்களுக்கு கிராண்டு கொடுக்கணும், அல்லது அந்த உள்ளாட்சி அமைப்பில் பணம் இருந்தால் மட்டும்தான். நீங்கள் ஒரு உதாரணமாக ஒரு இருபத்தஞ்சு ரூபா ஒரு ஒரு நூறு கோடிக்கு ஒரு ப்ராஜெக்டை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் இருபத்தஞ்சு கோடி மாநில அரசோ சம்மந்தப்பட்ட உள்ளாட்சி அமைப்போ கொடுக்கணும்னா அந்த இருபத்தஞ்சு கோடி இருந்தால் தான் அந்த எழுபத்தஞ்சு கோடியவே வாங்க முடியும். அப்படி டைடு ஃபண்ட்ஸ் வந்து பத்து சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் வரை அதிகமாயிருச்சு. இது ரெண்டாவது, மாநிலங்களுக்கு பங்கு வைக்கிறது இருக்கு இல்லையா. நிதிக்குழு என்ன செய்யும்னா, முதல்ல மாநிலத்துக்கு இவ்வளவு, ஒன்றிய அரசாங்கத்துக்கு இவ்வளவுன்னு பிரிச்சிடும். இப்போ இருக்கிறபடி ஏற்கனவே நாற்பத்தி ரெண்டு சதவீதம்னு வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் காஷ்மீர் வந்து ரெண்டு யூனியன் பிரதேசமாக பிரிக்கப்பட்ட பிறகு அதுக்கு ஒரு பர்சன்ட் எடுத்துக்கிறோன்னு சொல்லிட்டு இப்போ நாற்பத்தோரு சதவீதம் மாநிலங்களுக்கு, ஐம்பத்தி ஒம்பது சதவீதம் ஒன்றிய அரசாங்கத்துக்கு இருக்கு. அதுக்கு பின்னால் மாநிலங்களுக்குள்ள இந்த நாற்பத்தோரு சதவீதத்தை எப்படி பிரிப்பது அப்படின்னு பிரிப்பாங்க.
அப்படி பிரிக்கும்போது தான் நான் சொன்ன அந்த பதினோராவது நிதிக்குழுவுக்கு முன்னால் எப்படி இருந்ததுன்னா வெறும் மக்கள் தொகை மட்டும் இருந்தது. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது நாலு காரணிகளை அவங்க வச்சுருக்காங்க. ஒன்று வந்து மக்கள் தொகையில் எழுபத்தி ஒன்றுக்கு பதிலாக அவங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் ஒரு சத ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை எடுத்துக்கிறாங்க. அதேமாக பதினஞ்சு சதவீதம் என்று நினைக்கிறேன், அதுக்கு ஒரு வெயிட்டேஜ் கொடுக்குறாங்க. அப்போனா தமிழ்நாட்டினுடைய ஷேர் வந்து குறைஞ்சிரும். இப்போ அந்த டீலிமிட்டேஷனுக்கு ஒரு சண்டை நடந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? எழுபத்தொன்று நம்ம வைக்கணும்னு சொல்கிறோம், அவங்க இல்லை இல்லை புதுசாக வர்றதை தான் வைக்கணும்னு சொல்கிறாங்களா? இந்த டிஃபரன்ஸை பார்த்தீங்கன்னாலே உங்களால் ஒன்று. ரெண்டாவது விஷயம் அவங்க சொல்கிறது என்ன சொல்கிறாங்கன்னா, இன்கம் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்கம் டிஸ்டன்ஸ்னால் இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுடைய அங்கே மக்களுடைய சராசரி வருமானம், உங்கள் வருமானம் சராசரியை விட கூடுதலை.
இல்ல, அதுதான் நீங்க போன தேர்தலே முன் வச்சீங்களே, நாங்க ஒரு ரூபா கொடுத்தா நீங்க வந்து கொடுக்கறது வந்து இருபத்தி ஒன்பது பைசா தான் திரும்பி ரிட்டர்ன் வருது.
கரெக்ட் கரெக்ட். அப்போ இதெல்லாம் தப்பு. அது அது ஒரு பதினஞ்சு பதினாறாயிரம் கோடி வருஷத்துக்கு தமிழ்நாடு இழக்கும். இப்போ இந்த விஷயங்கள்லாம் வர்றதுனால தான் இவங்க ஃபிஃப்டி பர்சன்ட்டுங்கிறத முன் வைக்கிறாங்க. எனவே ஐம்பது சதவீதம் கொடுக்க வேண்டும். இன்னொரு விஷயம் என்னன்னா, முன்னால் ஒன்றிய அரசாங்கம் என்ன பண்ணணும்னா, மற்றவங்ககிட்ட எல்லாம் ஒரு நேர்மை இருந்தது. அங்கேயும் இங்கேயும் அவங்களும் சில மாநிலங்களுக்கு கொடுக்காம இருந்திருக்காங்க, அதெல்லாம் விதிவிலக்காக இருந்திருக்கு. ஆனால் என்ன பிரச்சனைனா, இதுக்கு முன்னால் ஒன்றிய அரசாங்கம் பணம் வேணும்னா மொத்தமாக அவங்க ஒரு டேக்ஸ் போடுவாங்க. இப்போ ஜிஎஸ்டி வந்த பிறகு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, செஸ் சர்சார்ஜ் இது ரெண்டையும் கண்ணாப்பின்னான்னு உயர்த்திக்கிறாங்க. ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மொத்த வரி வருவாய், அவங்களுக்கு மொத்த வருவாய் இருக்குல்ல, அது நூறு ரூபாய்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டில் பத்து சதவீதம் தான் செஸ்ஸும் சர்சார்ஜும் இருந்தது. இப்போ அதை எவ்வளவுனா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு சதவீதம் வந்துருச்சு. அஞ்சில் ஒரு பகுதிக்கு மேலே, கிட்டத்தட்ட நாலு ஒரு பகுதி ஒரு பகுதிக்கு பக்கத்தில் வச்சுருக்காங்க. அதை அவங்க பிரித்து கொடுக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ அதை அவங்க சிறப்பு திட்டம்னு கொண்டு வரும்போது உங்களுக்கு கொடுக்காம நீங்கள் வந்து மற்ற உங்களுக்கு வேண்டிய மாநிலங்களுக்கு கொடுக்கறது அப்படிங்கிறத அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த காரணங்களை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு தான் முதலமைச்சரோட இந்த கோரிக்கை நியாயமானது.
இல்ல, அக்கறை இல்லாமலா மோடி வந்து நிதி ஆயோக் கூட்டத்தை கூட்டியிருப்பாரு. இப்போ ஸ்டாலினை பர்சனலா சந்திச்சு ஸ்டாலின் அவர்களும் ஒரு ஒரு பட்டியல் போட்டு கோரிக்கைகளை முன் வச்சிருக்காரு, தமிழ்நாட்டினுடைய கோரிக்கைகளா. அப்ப அந்த நேரம் கொடுக்கப்பட்டிருக்குல்ல.
<laughs> உங்களை மாதிரியான இப்படி உங்களை இவ்வளோ நாள் ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறது இல்லையா? அதாவது அவர் முத முத நாடாளுமன்ற படிக்கட்டுகளில் ஏறுகிற போது அந்த படிக்கட்டுக்கு முத்தம் கொடுத்தார். நினைவு இருக்கா?
அதாவது it's temple of democracy, ஜனநாயகத்தின் கோயில். ஆனால் அவர்தான் நிலம் கையகப்படுத்துதல் சட்டத்தை நான்கு முறை அவசர சட்டமாக கொண்டு வந்தார். பிறகு அப்புறம் கைவிட வேண்டியதாக போச்சுன்னு வச்சுங்க, அவசர சட்டமாக கொண்டு வந்தார். அதில் ஒரு முறை என்னன்னா, நாடாளுமன்ற கூட்டம் முடிஞ்ச அடுத்த நாள் பண்ணார். பொதுவாக அவசர சட்டம் எது கொண்டு வருவாங்க அப்படின்னு சொன்னால், அடுத்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடுறதுக்கு ரொம்ப நாள் ஆகுது, எனவே அவசரமாக இதை நாலு தடவை பண்ணார். எனவே நீங்கள் அவர் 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 என்ன சொன்னாலும் சரி, அதுக்கு நேர எதிராக செய்வார் என்பதை நீங்கள் எப்போதுமே மனதில் வைத்து கொண்டு பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அது தெரியும். நீங்கள் எல்லாத்துலேயுமே அந்த ஒரு ஒரு தந்திரம் அதுக்குள்ளே இருக்கும். சாதாரண மக்கள் அதை புரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சண்டை நடந்தது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில. திடீர்னு இராணுவ அதிகாரி உட்கார்ந்து சொல்கிறாங்க, இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடு தெரியுமா, இந்த மதச்சார்பற்ற தன்மையினுடைய அழகான பிரதிபலிப்பு தான் எங்கள் இராணுவம் அப்படின்னு ஒரு இஸ்லாமிய பெண்ணை வச்சு சொல்ல வைக்கிறாங்க, அதிகாரியை வச்சு சொல்ல. நீங்கள் சொல்லுங்களேன் பார்ப்போம், அது என்ன கவர்மெண்ட்டோட ஸ்டாண்டா? நரேந்திர மோடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சமயத்தில் சொல்லியிருக்கார், அப்படிலாம் ஒன்றும் எது கிடையாது, உங்களுக்கு வந்து இனிமே இந்த மதச்சார்பற்ற தன்மை செக்குலரிசம் குறித்தெல்லாம் பேசின காலங்கள் போயிடுச்சுன்னு அவரே சொல்லியிருக்கார். எனவே அவங்க வந்து அவர் நரேந்திர மோடி எப்போதுமே அவர் ஒன்று பேசினார்னா அதை இல்லாமல் செய்ய போகிறார் என்று பொருள். ரெண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை தர்றேன்னு சொன்னார். ஆனால் என்ன நடந்தது? ரெண்டாயிரம் ரூபா நான் கொண்டு வந்தால் அது வந்து அது என்னது கள்ள நோட்டையெல்லாம் ஒழிக்கிறதுக்கு போகிறேன்னாரு. இப்போ ரெண்டாயிரம் நோட்டு எங்கேயாவது இருக்கா? ரெண்டாயிரம் ரூபா நோட்டு எங்கேயும் இல்லை. விவசாயிகளுக்கு விளைபொருட்களுக்கு ஒன்றரை மடங்கு விலை தருவேன்னாரு. இப்போ அதை பற்றி எங்கேயாவது பேசுகிறாரா? தெரிஞ்சுக்கங்க, இவர் வந்ததுலேருந்து சராசரியாக ஒரு நாளைக்கு முப்பத்தோரு விவசாயிகள் தற்கொலை செய்து கொள்கிறார்கள். இப்போ அது சகஜமாக போயிடுச்சு. அதனால் இதெல்லாம் என்சிஆர்பி ரெக்கார்டு. வெறும் தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு இந்த அரசாங்கம் பண்ணிருச்சு அல்லது கேரளாவில் பண்ணிருச்சுங்கிறது இல்லை, அவங்க மாநிலங்களை சேர்த்து தான் அவங்க சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி சரி இப்படி சொன்னால் நம்ப மாட்டேன்றாங்க, என்ன சொல்லலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே விவசாயிகளுடைய வருமானத்தை ரெட்டிப்பாக்குவோன்னு சொன்னாங்க, பண்ணிட்டாங்களா? ஸோ ப்ராப்ளம் என்னென்னா, நீங்கள் அவர் எதையாவது சொல்லுவார், அதை பற்றியெல்லாம் நீங்கள் பெரிய சீரியஸாக எடுத்துக்கணும். ஆனால் நேர் எதிர் டைரக்ஷனில் தான் அவர் போவார். இந்த ஒரு படத்தில் இவர் சொல்லுவார் தெரியுமா,
இல்ல அப்புறம் ஏன் ஸ்டாலின் அவர்கள் போய் கலந்துக்கிறாரு, கோரிக்கைகளை கொடுக்கிறாரு?
என்ன செய்ய உங்கள் துயரம், அவர் தான் பிரதமராக இருக்கார், நாளைக்கு நீங்கள் என்ன கேட்பீங்கன்னா, இப்போ நேற்று கூட ஒரு நான் டிபேட்டுக்கு போயிருந்தேன், அவர்கிட்ட கேட்குற முறையில் கேட்க வேண்டாமா அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. நான் சொன்னேன், நேர இவர் என்ன வாள் எடுத்துக்கிட்டா போனார்? யார்? எடப்பாடி பழனிசாமி. முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நீங்கள் வேணால் தமிழ்நாடு அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இருக்குல்ல, அதில் முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பிரதமருக்கு ஒரு எழுதின கடிதம் இப்போவும் வெப்சைட்டில் இருக்குது, நீங்கள் எடுத்து பாருங்கள். இருபத்தி ரெண்டு இடங்களில் இருபத்தி ரெண்டு, இது ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டு கொடுக்க வேண்டியது, இது ரூரல் டிபார்ட்மெண்ட்டு கொடுக்க வேண்டியது, இது எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்டு கொடுக்க வேண்டியதுன்னு இருபத்தி ரெண்டை பட்டியல் போட்டிருக்காரு. ஏழாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் இதுவரை பாக்கி இருக்குன்னு இவர் எழுதியிருக்கார். இது நீங்கள் யாராவது தேடி போய் இவர் இப்படி பார்த்துருக்காரான்னு சொன்னால் மட்டும்தான் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பட்ஜெட்டு தாக்கல் செஞ்சது ஓபிஎஸ், அவர் தான் ஃபினான்ஸ் மினிஸ்டராக இருந்தார். அதில் அவர் என்ன சொல்கிறாருன்னா, ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து ஐஜிஎஸ்டி எங்களுக்கு நாலாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபா வரணும், அரசாங்கம் கொடுக்கல, எழுதி வச்சிருக்கார். இப்போ நீங்கள் போய் அதை பார்க்க முடியும். எனவே நீங்கள் காவடி எடுத்துக்கிட்டு போனாலும் சரி, கை கொடுத்துட்டு வந்தாலும் சரி, அவங்க உங்கள்கிட்ட கொடுக்க போகிறதில்ல. சண்டை போட்டு தான் வாங்கணும், சண்டை போட்டு தான் வாங்கணும். அப்போ இந்த சண்டை போடுறதுல சாதாரண மக்கள்கிட்ட எங்கிட்ட வந்து கேட்டால் கொடுத்துருப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? நேரையும் போய் கேட்டையா, கொடுக்கலையா, அவ்வளோதான். அதை சொல்கிறதுக்காக தான் போயிருக்காரு. அவர் ஒன்றும் நரேந்திர மோடி இந்த பணத்தை எல்லாம் கொடுத்துட மாட்டார்.
அது தேர்தல் யுக்தியாகவும் பயன்படுத்த போறீங்க. அது தேர்தல் யுக்தியாகவும்.
ஸோ what so what அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் ப அந்த தேர்தல் உத்தியை நீங்கள் பறிச்சிருங்களேன். நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் அடிக்கல் நாட்டினேன், இப்போவே நான் எய்ம்ஸை கட்டி முடிச்சிட்டேன், உங்களால் பேச முடியுமா? பேச முடியாதுல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் அடிக்கல் நாட்டினோம் இந்த என்ன நம்ம மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு, அடுத்த வருஷமே நாங்கள் பணத்தை கொடுத்துட்டோம், நீங்கள் தேர்தல் உத்தியாக பயன்படுத்த முடியுமா? கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு நாங்கள் அனுமதி கொடுத்துட்டோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அதை பயன்படுத்த முடியுமா? நாங்கள் வந்து ஜனவரியிலேயே தமிழ்நாடு முதலமைச்சர் ஒரு கடிதம் எழுதினார், ரெண்டு மாதம் பாக்கி இருக்குது, என்ன ஆயிரத்தி ஐம்பத்தோரு கோடி ரூபா நூறு நாள் வேலைக்கு கிராமப்புற பெண்களுக்கு. எங்களுக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை இருந்தாலும் கிராமப்புற பெண்களை பற்றி எங்களுக்கு கவலை இருந்தது, எனவே நாங்கள் கொடுத்துட்டோம்னு சொல்லியிருந்தா அந்த அவர் தேர்தலில் எப்படி பயன்படுத்த முடியும்? ஸோ ஜனவரி அப்போவே ரெண்டு மாதம், அப்புறம் ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் தான் கொடுத்துருக்கீங்க. ஆறு மாதம் பாக்கி வச்சுருக்கீங்க, பிடிச்சி வச்சுருக்கீங்க. நிச்சயமாக நம்ம வந்து இது என்ன ராகுல் காந்தி தாய் மாமா வீட்டு சொத்தான்னு நம்ம கேட்க மாட்டோம். ஆனால் இது கொடுக்க வேண்டிய பணம் இல்லை. இவர் தேர்தலுக்கு ஸ்டாலினும் திமுகவும் திமுக கூட்டணியும் பயன்படுத்துவாங்கன்னா அதை நீங்கள் பறிச்சிட வேண்டியதானே. சமக்ர சிக்ஷா அபியானுக்கு காசு கொடுக்கலைன்னு இவங்க அதை தேர்தல் பிரச்சனையாக மாற்றுவாங்கன்னா நீங்கள் வந்து கொடுத்துட்டு அதை செட்டில் பண்ணிட வேண்டியதானே. நீங்கள் இதையெல்லாம் பண்ணுவீங்க, தேர்தலுக்கு பயன்படுத்தாமல் இருப்பாங்களா? கட்டாயம் பயன்படுத்தணும். பயன்படுத்தாமல் இருந்தால் தான் தப்பு. தேர்தல் என்பது என்ன?
தேர்தல் என்பது என்ன? இந்த பிரச்சனையெல்லாம் ஒன்றிய அரசு தரமாட்டேனுது, இந்த பிரச்சனைலாம் மாநில அரசு தரமாட்டேனுது, இந்த பிரச்சனையெல்லாம் இது செயல்படுத்தலை, இதுக்கு பணம் இல்லை, நிதி இல்லை, அப்ரூவல் இல்லை, இதெல்லாம் பேசுறதுக்கு தானே தவிர வேற எதுக்கு தேர்தல் இருக்கு? தேர்தல்னா அதுதான்.
இல்ல ஸ்டாலின் போய் பார்க்கறதெல்லாம் வேஸ்ட்டு, சாணக்கியால கருத்து கணிப்பு வெளியிட்டுட்டாங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தான் ஆட்சியை பிடிக்க போகுது நாற்பத்தி ஒரு சதவீதம் வாக்கு வங்கியோட அப்படிலாம் கருத்து கணிப்பு போட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
ம் சி தேர்தலை பொறுத்தளவில் இப்போவே ஜோசியம் சொல்கிறதுக்கு இப்போ நீங்கள் வந்து இந்த கட்டத்துக்கு சரியில்லை, அந்த எந்த கட்டத்தை பார்த்தாலும் ஸ்டாலினுக்கு சரியில்லைன்னு தானே சொன்னாங்க இல்லையா? சரி, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புன்னு போனவன் நாடாளுமன்ற தேர்தல் நடத்துனாங்கல்ல, வாங்கின காசுக்கு மேலே கூவுனாங்கல்ல, நானூற்றி பதினஞ்சு சீட்டெல்லாம் கொடுத்தாங்கல்ல, நானூறு சீட்டு கொடுத்தாங்கல்ல, முந்நூற்றி ஐம்பத்தாறு சீட்டு கொடுத்தாங்கல்ல, எத்தனை சீட்டு வந்தது? எனவே தேர்தல் முடிகிற நிமிஷம் வரை நான் தான் ராஜா, நான் தான் மந்திரி, நான் தான் உலகத்தையே கட்டியாள போகிறேன்னு சொல்லிட்டு போகிறாங்க, போயிட்டு போகிறாங்க.
இல்ல எதிர்த்தரப்புல இருக்கிற கூட்டணியை நீங்க அவ்வளோ அசால்ட்டா எடுத்துக்க முடியுமா?
இல்லை, நான் அவ்வளவு அசால்ட்டாக எடுத்துக்கல. ஆனால் எப்படி தேர்தல் களத்தில் அவர் என்ன பேசுவார்? எடப்பாடி பழனிசாமி என்ன பேசுவார்? ஜெயலலிதாவுக்கு ஒரு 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 கட்ஸ் இருந்தது. பிஜேபியோட கூட்டணி வச்ச அது தப்பு, நான் மன்னிப்பு கேட்கிறேன், இனிமேல் ஒரு காலமும் பண்ண மாட்டேன், அதுக்கு பிராயச்சித்தமாக நானே அந்த ஆட்சியை கவுத்தேன்னு பேசுனாங்க. பேசுனாங்களா? எடப்பாடி பழனிசாமி இப்போ அப்படி சொல்கிறாரா? சொல்லவே இல்லை. ஏன் காலத்தில் நிதியெல்லாம் ஒழுங்காக கொடுத்துட்டாங்க, டிஎம்கேக்கு தான் கொடுக்கலன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. நான் இப்போ சொன்னதில் அதில் மட்டும் ஏழாயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் பாக்கி இருக்கு. அப்புறம் ஐஜிஎஸ்டியில் நாலாயிரத்தி இருபத்தஞ்சு கோடி ரூபாய் பாக்கி இருக்கு. இப்படி நிறையா நீங்கள் நிறையா விஷயங்களை பட்டியலிட முடியும். அதை என்ன சொல்லுவீங்க?
இல்ல சிபிஎம்க்கும் டிஎம்கே கிட்ட ஒரு முரண்பாடுகள் வரலாம், இன்னும் ஒரு வாரம் ஒரு வருடம் இருக்கு, முரண்பாடுகள் ஏற்படலாம், அந்த அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா?
தாராளமாக இருந்துட்டு போகுது. ஏன் பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் முரண்பாடு வராதோ? இல்லை, அதாவது நான் என்னைய பொறுத்தவரை அப்படி ஒரு பெரிய முரண்பாடு திமுகவுக்கும் சிபிஎம்முக்கும் வரும். இப்போவே முரண்பாடு இருக்கத்தானே செய்யுது. திமுக சொல்கிறதெல்லாம் நாங்கள் கேட்டுக்கிறோமா என்ன? அப்படிலாம் ஒன்றும் நாங்கள் கேட்டுக்கல. எங்களுக்கு தவறுன்னு நாங்கள் நினைக்கிற விஷயத்த சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். இந்த முரண்பாடுகள் நீடிக்க ரெண்டு கட்சி சி ஒரே கட்சிக்குள்ளேயே முரண்பாடுகள் தலைவர்களுக்கு இடையில் இருக்கும், சந்தேகமே இல்லாமல் இருக்கும். அப்போ ரெண்டு கட்சியோ மூணு கட்சியோ சேரும்போது முரண்பாடு இருக்காதா? முரண்பாடு இருக்கும். ஆனால் ஒரு மெயின் பர்பஸ் இருக்குல்ல, அதுக்காக மீதி விஷயத்தையெல்லாம் நீங்கள் வந்து இந்த முரண்பாட்டை தீர்த்து கொண்டே அல்லது பேசிக்கொண்டே அல்லது சண்டை போட்டுக்கிட்டே இந்த விஷயத்தில் இருப்பீங்க. நீங்கள் சொல்கிறது மாதிரி இருந்தால் முரண்பாடு அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்பு யாருக்கு யாருக்கு இடையில இருக்குது? எடப்பாடி பழனிசாமி எடப்பாடி பழனிசாமி தற்குறின்னு திமுக தலைவர்கள் பேசியிருக்காங்களா? நான் பாஜக தலைவர் பேசினார், அண்ணாமலை பேசினார். பிறகு அவங்க அவ்வளவு வலுவாக இருந்தால் நாற்பத்தொம்பது சதவீதம் இருந்த இருந்தால் தொலை திருமா வந்து விசிகா வந்து இந்த கூட்டணியில் இருக்குது, நீங்கள் அதுலேருந்து இங்கே வந்துருங்க, விஜய் இந்த பக்கம் வந்துருங்க. அவ்வளோ வலுவாக இருக்கிற கூட்டணி எதுக்கு எல்லாத்தையும் கூப்பிடணும், அவசியம் இல்லையே. அப்படி ஒரு நேரட்டிவ் செட் பண்ணணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இன்ஃபேக்ட் அது ஒன்றும் அந்த அந்த கூட்டணி வலுவான கூட்டணிங்கிறதுல எனக்கு சந்தேகம் இல்லை. ரெண்டு கட்சிகள் வலுவான பெரிய கட்சிகள் இருக்குது. நாளைக்கு பாமக போகலாம், தேமுதிக போகலாம், இதெல்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டு கட்சியும் ஒன்று ஒன்று ரெண்டாலாம் இருக்காது. ஒன்று ஒன்று சேர்ந்தா நாலாவும் மாறும், ஒன்று ஒன்று சேர்ந்து பாயிண்ட் ஃபைவாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் உறுதியாக சொல்கிறேன், அதிமுகவினுடைய பெரும்பகுதி ஊழியர்கள் நிச்சயமாக பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. You take it from. In fact பாஜக அவங்களுடைய ச சக்தி அவங்க வளர்ந்துருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு இவங்க எல்லாம் ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறது இருக்கு இல்லையா, அதிமுக வச்சு செய்வாங்க பாருங்க. அடுத்த மா அடுத்த தேர்தலுக்கு பின்னால் நாம் பேசுவோம். அதிமுகவினுடைய ஓட்டு அந்த பக்கம் டிரான்ஸ்ஃபர் ஆகாது. அதே போல் பிஜேபி என்ன அடைக்கும்னா, இதில் எவ்வளவு அதிமுக குறைச்சி ஜெயிக்குதோ அப்போனா தான் நம்மளுடைய பார்கெனிங் பவர் அதிகமாகும். நீங்கள் நிதிஷ்குமாரை எப்படி டீல் பண்ணுறாங்கன்னு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா?
அவரே கல அவரே கலந்துக்கலையே நிதி ஆயோக் கூட்டத்துல.
முதலமைச்சரா ஆ அவரே அவரை எந்த கணக்குலையும் சேர்க்க முடியாதுன்னு வச்சுக்கோங்க. அதனால் நம்ம அதுக்குள்ளெல்லாம் போய் கமெண்ட் பண்ண வேணாம். அவர் தான் பெரிய கட்சியாக இருந்தார், அப்புறம் இவங்க பெரிய கட்சியானாங்க. அப்புறம் கொஞ்ச நாளைக்கு முன்னால் வர அவர் தான் முதலமைச்சர், பெரும்பான்மை அமைச்சர்களும் நிதிஷ்குமார் கட்சி தான். இப்போ பெரும்பான்மை அமைச்சர்கள் எந்த கட்சி? பாஜக. அடுத்த தேர்தலில் பாருங்க எப்படி பண்ணுவாங்க. இதெல்லாம் அதிமுகவில் இருக்கக்கூடிய கணிசமான பகுதிக்கு தெரியும். இப்போ இந்த தடவை போய் ஜெயக்குமார் துறைமுகம் தொகுதியில் நீங்கள்லாம் சேர்ந்து போன தடவை தோக்கடிச்சிங்க, இந்த தடவையும் நாங்கள் பிஜேபியோடு இருக்கோம், ஆனால் தோக்கடிச்சிடாதீங்கன்னு கேட்பாரா? எப்படி கேட்பார்? ஸோ இதெல்லாம் ப்ராப்ளம் இருக்குது. நான் நான் இப்போதும் சொல்கிறேன், இந்த கூட்டணியிலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்குது. ஆனால் நாங்கள் ஒன்றே ஒன்றில் தெளிவாக இருக்கோம். பாஜக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்ந்தால் தமிழ்நாடு கெட்டு போயிடும். தமிழ்நாட்டை காப்பாற்றுறதுக்காகத்தான் நாங்கள் அந்த கூட்டணியில் இருக்கமே தவிர, திமுக திரும்ப திரும்ப ஆட்சிக்கு வரணுங்கிறதுக்கு நான் எதுக்கு தனியாக ஒரு கட்சி வச்சுருக்கோம். பட் இன்னைக்கு பாஜகவை தோற்கடிக்கிற வலுவோடு இருக்கிற ஐடியாலஜிக்கலாகவும் அதை எனக்கு தெரிஞ்சு அவங்க பல தடவை ரொம்ப வெளிப்படையாக சொல்லிகிட்டு இருக்காங்க, ரொம்ப பவர்ஃபுல்லாக அடிக்கிறாங்க.
பாத்துருவோம் ஒரு கை அப்படின்னு சொல்றது இருக்கு இல்லையா? பிஜேபி மாதிரியான எல்லாரையும் அடியாளாக வச்சிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி அதிகாரம் வச்சிருக்க ஒரு கட்சிகிட்ட பாத்துருவோமா அப்படிங்கிறதோ, நாங்கள் மோடிக்கும் பயப்பட மாட்டோம் ஈடிக்கும் பயப்பட மாட்டோம்னு சொல்கிறதோ, அமித்ஷா இல்லை எந்த ஷா வேணாலும் வா பார்ப்போம்னு சொல்கிறதோ, it's not an easy joke. இது வெறும் தேர்தல். அவங்க அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியும். சொந்த கட்சியில் இருந்த உள்துறை அமைச்சராக இருந்த ஹிரேன் பாண்டியா அவர் படுகொலை செய்யப்பட்டார். இன்னைக்கு வரை கண்டுபிடிக்க முடியல. அவங்க சொல்லுவாங்க புலனாய்வு தமிழ்நாட்டில் இதை கண்டுபிடிக்க முடியலையா, அதை கண்டுபிடிக்க முடியலையா, அதை என்ன ஆச்சுன்னா, யோ உன்னோட சொந்த உள்துறை அமைச்சர் படுகொலை செய்யப்பட்டார்.
ஸ்டாலினே சொல்றாரு, அதாவது இந்தியாவிலேயே வந்து அதிக கட்சி தலைவர்கள் வந்து விசாரணை வளையத்தில் இருக்காங்கன்னா அது திமுக தான், நாங்கள் தான் எதிர்கொண்டுட்டு இருக்கோம் பாஜகவை.
அதான் நான் சொல்கிறேனே, அதை அவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. நீங்கள் அதுக்கு அதையெல்லாம் சீரியஸாக எடுக்க முடியாத அளவிற்கு அவங்களுடைய நடவடிக்கை. இப்போ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னால் திடீர்னு கேரளாவில் அப்படி ஒன்று யோசிச்சே பார்க்க முடியாது. ஒரு கம்யூனிஸ்ட் தலைவர், அதில் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர், முதலமைச்சர் தங்கம் கடத்திட்டு வந்தார் பினராயி விஜயன் அடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இப்போ அஞ்சு வருஷம் ஆச்சு, என்னாச்சு அது? ஸோ அவங்கள பொறுத்தளவில் என்னன்னா ஊழல் செஞ்சிட்டாரு, அதுவும் தங்கமே கடத்திட்டார். ஒரு முதலமைச்சர் தங்கம் கடத்திட்டாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். ஸோ ஒழிச்சிடுறதுன்னு அவங்க முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுத்த பிறகு என்ன ஆகுது, இந்த அஞ்சு வருஷத்துல அதை பற்றி பேசாமல் இருக்காங்க. எனவே அவங்க விசாரணை வளையத்திற்குள், இப்போ நீங்கள் அஜித் பவார் மாதிரியான ஆட்கள் விசாரணை வளையத்துக்குள்ளே கொண்டு வந்தாங்க. அப்புறம் அவர் ஜோதியில் கலந்துட்டார். நாலாயிரம் கோடி இப்போ ஊழல் செய்யலை, அவருடைய சொத்துக்களை எல்லாம் அவங்க ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ it is அது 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 ஒரு விதமான அவங்களுடைய தந்திரம்.
நன்றி, நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு நன்றி.